கோவையில் நடைபெற்ற நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிரெயினோபிரெயின் திறனாய்வு மண்டல போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். உலகம் முழுவதும் சுமார் நாற்பத்தி ஐந்து நாடுகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மையங்களுடன் பிரெயினோபிரெயின் கிட்ஸ் அகாடமி குழந்தைகளின் திறன் வளர்ப்பில் முன்னணி வகிக்கிறது. இந்தியாவின் முக்கிய நகரங்களில் செயல்பட்டு வரும் இந்த மையம் குழந்தைகளின் அறிவுசார் திறன்களை வளர்க்கும் விதமாக திறமைகளின் திருவிழா எனும் போட்டி நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குளோபல் அரங்கில் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிரெயினோபிரெயின் மண்டல திறமைகளின் திருவிழா எனும் அபாகஸ் போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சுமார் ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இளம் போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். காலை முதல் நடைபெற்ற அமர்வில் ஐந்து முதல் பதினான்கு வயதிற்குட்பட்ட போட்டியாளர்கள் மூன்று நிமிடங்கள் கொண்ட போட்டியில் தனது மனக்கணக்கு திறமைகளை வெளிப்படுத்தினர். இது வேகம், துல்லியம் மற்றும் கவனிப்பு ஆகியவற்றின் தன்மைகளை அடக்கியது. இது குறித்து பிரெயினோபிரெயின் நிர்வாக இயக்குநரும் முதன்மை சிறப்பு விருந்தினருமான ஆனந்த் சுப்பிரமணியம் மற்றும் முதன்மை பயிற்சியாளரும் இயக்குநருமான அருள் சுப்பிரமணியம் ஆகியோர் கூறுகையில், கோவையில் நடைபெற்ற பிரெயினோபிரெயின் மண்டல போட்டி குழந்தைகளின் முழுமையான வளர்ச்சியை ஊக்குவிக்கும் தளங்களில் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது என்றும், மேலும் பிரெயினோபிரெயின் போட்டி குழந்தைகளின் திறன் வளர்ப்பில் முக்கியத்துவத்தை உணர்த்தும் முக்கிய நிகழ்வு ஆகும் என்றனர். கணித திறமைகளை மட்டுமல்லாமல் சுய நம்பிக்கை, கவனம் மற்றும் பிரச்சினைகளை தீர்க்கும் திறமைகளை வளர்க்க இது போன்ற போட்டிகள் பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவித்தனர்.
பிளக்ஷா. நான் வந்து பிரைனோபிரெயின் திருவொற்றியூர் அஜாக் சென்டர்லேருந்து நாங்கள் வந்து வந்திருக்கோம் கோயம்புத்தூர் காம்படிஷனில் டேக் பார்ட் பண்ணுறதுக்கு. எனக்கு பிரைனோபிரெயின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலி இப்போது யாராவது ஏதாவது ஒரு சம் கேட்குறாங்க, ஏதாவது நம்மளுடைய ஸ்கில்ஸை டெஸ்ட் பண்ணுறாங்க மீன்ஸ் நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த சம்மை சால்வ் பண்ணி கொடுக்குற மாதிரி எனக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்குது. அப்புறம் நான் இப்போ கூட ஒரு பப்ளிக் ஸ்பீக்கராக எல்லோரும் முன்னாடியே வந்து பேசுகிற அளவுக்கு எனக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. அப்புறம் எல்லா எ- எந்த வேலை பண்ண பண்ணாலும் அதை கான்சன்ட்ரேஷனோட பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து கொஞ்சம் கேப்பபிலிட்டிஸ் இருக்குது. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாராவது கேட்டாங்க, எப்படி you are putting this sum this much fast means, I will recommend I am studying in Brainobrain center.
From Thiruvottiyur Ajax Brainobrain Centre. நான் ஃபஸ்ட் லெவல் சேரத்துக்கு, பிரெயினோபிரெயின் சேரத்துக்கு முன்னாடி எனக்கு மேக்ஸ் சுத்தமாக போடவே வராது. ஆனால் இப்போது ஒரு மேக்ஸ் சம் போட்டாலே நான் என் மேமை விட ஃபாஸ்ட்டாக போடுறேன். நான் இந்த பிரெயினோ பிரெயினை சேர்ந்ததுக்கு நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
நான் வந்து தினே நான் வந்து என் பேர் தினேஷ். நான் வந்து அஜாக்ஸ் திருவொற்றியூர்லேருந்து வரேன். ஆம், நான் வந்து முதல்ல அபேக்கஸ்லலாம் சேரும்போது எனக்கு வந்து ஸ்டேஜில் நிற்கவே ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸே இருக்காது. இப்போ இப்போ நான் வந்து மேக்ஸும் நல்லா போடுறேன். இப்போ நான் ஸ்டேஜில் நின்னேன்னா என்னை எல்லாருமே பார்த்து எப்படி எப்படிடா இவன் இப்படி பேசுகிறான், நம்மளுக்கும் இவன் நம்ம கேட்கணும், நிறைய பேர் வந்து கேட்பாங்க. நான் வந்து சொல்வேன், டேய் நான் அபேக்கஸில் படிக்கிறேன்டா, ஆம், அப்படின்னு சொல்லுவேன்.
ரா- நான் என்னோட பேர் வந்து ராகவ். நான் வந்து அஹ், திருவொற்றியூர் அஜாக்ஸ் சென்னை பிரெயினோ பிரெயினில் இருக்கேன். அப்போல்லாம் வந்து எனக்கு அவ்வளோவா ஃபாஸ்ட்டாக திங்க் பண்ண முடியாது. இப்போ வந்து ஆக்டிவிட்டி இருக்குன்னா ஆக்டிவிட்டியில் வந்து சொல்லுவாங்க, அது கேட்பாங்க. அந்த நான் நினச்சி வச்சிருந்த ஆன்சரை மட்டும் அவங்க சொல்லிட்டாங்கன்னா நான் அடுத்த செகண்டே வந்து நான் வந்து திங்க் பண்ணுற அளவுக்கு வந்து எனக்கு திங்க் பண்ண முடியுது. ஸ்கூலில் கூட அந்த மாதிரி தான் நடக்குது. இந்த பிரெயினோ பிரெயின் பிரெயினோ பிரெயினில் தான் எனக்கு வந்து இந்த டக்கு டக்குன்னு பண்ண வருது. அப்புறம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டேபிள்ஸ் எல்லாம் எங்கள் மேம் கேட்பாங்க. நான் வந்து டக்கு டக்குன்னு சம் போட்டு சொல்லிடுவேன். அப்புறம்.